சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
நேற்றைய தினம் சென்னையில் guindy யில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளியின் மகனால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ஊடகங்களின் தகவல் படி அவர் வீட்டிலேயே இவரை கொல்லணும்னு ஆயுதத்தோட போனார் அப்படின்னு பல செய்திகள் வந்து கொண்டிருக்கு. அதாவது டாக்டர்கள் மீது தாக்குதல்ங்கிறது அதுவும் திராவிடியன் ஸ்டாக் மாடலா அப்படின்னு தெரில. ஏன்னா திருவாரூர்ல காரு பார்க் பண்ற இடத்துல அந்த பார்க்கிங் பிளேஸை குத்த எடுத்திருக்கிற திமுக காரர் டாக்டரை தாக்கியிருக்காரு. இவங்க பரோட்டா கடைக்கு போனாலும் காசு கொடுக்க மாட்டானுங்க, அவங்கள தாக்குவாங்க. என்ன திராவிடியன் ஸ்டாக்னா அப்படித்தான், பியூட்டி பார்லரில் போய் தகராறு பண்ணுறது அந்த மாதிரி. இன்னைக்கு ஏன் இந்த நிலைமை? 67க்கு அப்புறம் இந்த திராவிடியன் ஸ்டாக் எல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய சமூக ஒழுக்கங்கள் கெட்டு போயிருக்கு. அதிலும் குறிப்பா இந்த 3 ஆண்டுகளா திரு mkstalin அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதிலிருந்து தமிழகத்துல போதை புழக்கம், நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா பைய சர்ச் பண்ணணும்னு பெற்றோர் நினைக்கிற மாதிரி, ஏன்னா அதுல ஏதாவது பொட்டலம் இருக்குமோ. ஆக ஒரு சமூக ஒழுக்கம் கெட்ட சமுதாயத்தை இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் இதுக்கு பிரதான காரணம். எப்படி கேஜி கர் ஹாஸ்பிட்டல் கல்கட்டால ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரோ அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டில் திரும்பி கொண்டிருக்கிறது. அந்த அப்படி சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு தோணுது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் அரசாங்கம் எந்த விதமான லீனியன்ஸும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.